பகவானை பற்றிய நாமம், குணம், லீலைகள் இதெல்லாம் எப்படிப்பட்டதா? ரொம்ப அமிர்தத்தை போன்ற ரொம்ப சுவை மிக்கது அப்படின்னு சொல்றோம். நமக்கு சுவை இருக்கா? பகவானுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கு நம்மளுக்கு? சுவையானதுன்னு சொல்லி சொல்றோம். நம்மள என்ன பண்றோம்? தினசரி பகவானுடைய நாமத்தை சொல்ல முயற்சி பண்றோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எப்ப முடியும் இந்த 16 மாலை? எப்ப முடியும் இந்த 16? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சீக்கிரம் முடிங்க. Chant Hare Krishna and be happy. அப்பா ஹரே கிருஷ்ண மந்திரம் முடிஞ்சது, நான் அப்ப சந்தோஷமா இருக்கேன். ஹரே கிருஷ்ண மந்திரம் பண்றதுனால சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ண மந்திரம் முடிஞ்சா சந்தோஷம் அடையணும். இந்த காலையில நாங்க வந்து எங்க எம்ப்ளாயிஸோட சேர்ந்து ஒரு மாலை சாண்ட் பண்ணுவோம். எம்ப்ளாயிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஹரே கிருஷ்ண மந்திரம் 108 முறை சொல்லுவாங்க. அந்த 108 முறை அந்த 10 நிமிஷம் அவங்களுக்கு 10 யுகம் போல இருக்கும். அவங்களுக்கு எப்படா முடியும், டைமை பார்ப்பாங்க, வாட்சை பார்ப்பாங்க, டைமை பார்ப்பாங்க, வாட்சை பார்ப்பாங்க, சுத்தி சுத்தி எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எப்படா முடியும், எப்படா. ஜபம் பண்றவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் எடுத்து எடுத்து மாலை எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. மாலை முதிச்சா இல்லையா, 108 வந்துச்சா இல்லையா, 108 இருக்கா, 1008 இருக்கா, என்ன எவ்வளவு நேரம் இழுத்துட்டு போயிட்டே இருக்கு, குரங்கு வால் மாதிரி, ஹனுமான் வால் மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. என்ன காரணம்? டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. ஸ்ரீல இது சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், ஏன் ஒருத்தனுக்கு டேஸ்ட் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றார் அவர் ஸ்லோகத்துல? நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ர அர்ப்பித நியமித ஸ்மரணேன காலஹ ஏதாதிருஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவம் ஈதிருஷம் இஹா ஜனி நானுராகஹ. எல்லாம் கொடுத்துட்டப்பா இந்த நாமத்துல, இந்த நாமத்துல இல்லாத சக்திகளே கிடையாது. நாமத்தை சொல்றதுக்கு எந்த விதமான விதிமுறைகளும் கிடையாது. நாமத்தை சொன்ன உடனே என்ன ஒண்ணு ஒருத்தனுக்கு பலனை கொடுக்கும். எல்லாம் இருந்தும் கூட எனக்கு என்ன வர மாட்டேங்குது? நாமத்துல ருச்சி வர மாட்டேங்குது. இது எத்தனாவது ஸ்லோகம்? இது சிக்ஷாஷ்டகத்துல சிக்ஷாஷ்டகம் எத்தனா ஸ்லோகம்? இது ரெண்டாவது ஸ்லோகம், மூணாவது ஸ்லோகமா? மூணாவதா? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்னது? சேதோ தர்ப்பண மார்ஜனம். அடுத்தது என்னது? நாம் நாமகாரி இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம தினசரி சிக்ஷாஷ்டகம் சொல்லிடுறோம், மந்திரத்தை விட்டு போயிடுறோம், மந்திரத்தோட அர்த்தத்தை விட்டு போயிடுறோம். மூணாவது ஸ்லோகம் என்ன சொல்றாரு? திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணு. இந்த மந்திரத்துல அதற்கான தீர்வை சொல்றார். ஒருவன் எப்பயுமே நாமத்தை சொல்லணும் அப்படின்னா என்ன தெரியுமா வேணும் அதுக்கு? ஃபர்ஸ்ட் நாமத்தை நமக்கு என்ன வேணும்? ருச்சி வேணும். ருச்சி இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். சார் ருச்சி வேணும் என்ன சார் பண்ணும் அப்படின்னா அதுக்கு சொல்றாரு, இதை நீ வளர்த்துக்கோ ருச்சி வரும்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு? முதல்ல திருநாதபி சுனீச்சேன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரொம்ப எப்படி இருக்கணும்? பணிவை விட, புல்லை விட ரொம்ப பணிவா இருக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தரோரிவ சகிஷ்ணுன, ஒரு மரத்தை போல எப்படி இருக்கணும்? முதல்ல பொறுமையா இருக்க கத்துக்கோ, சகிப்புத்தன்மையோட இருக்க கத்துக்கோ. இது எப்ப தெரியுமா வரும்?
இது இந்த மாதிரி குணம் எப்ப தெரியுமா வரும் நமக்கு? அடுத்த விஷயம் சொல்றார், பணிவா இருக்கிறதோ சகிப்பு தன்மையோட இருக்கிறதோ எப்ப வரும் அப்படின்னா, எப்ப நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கிறோமோ, அதே போல யார்கிட்ட இருந்து நம்ம மரியாதை எதிர்பார்க்காம இருக்கோமோ, அப்பதான் இந்த குணங்கள்லாம் வரும். எந்த குணம் வரும்? பணிவும் வரும், சகிப்புத்தன்மை வரும். ஸோ முதல்ல மரியாதை கொடுக்கறது முக்கியம், மரியாதையை எதிர்பார்க்காம இருக்கிறது முக்கியம். இது ரொம்ப முக்கியம் சொல்லி சொல்லிட்டார். சரி, இதுக்கு என்ன சார் வழி? இதுக்கு ஒரு வழி வேணும்ல, இது தானா வந்துருமா? வராது. அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். அடுத்த ஸ்லோகம் என்னது? நதனம் நஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே. எப்ப இதெல்லாத்தையும் விளக்குறோமோ, எதை விளக்கணும்? செல்வம் வேண்டாம், ந ஜனம் என்னை பின்பற்றக்கூடிய பெரிய பெரிய பதவிகள் வேண்டாம், எனக்கு அனுபவிக்கக்கூடிய பெண்களோ இல்ல ஆண்களோ, ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள், இல்லை ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள், நிறைய ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா போயிட்டு இருக்கு. சரி, எனிவே, ஸோ இப்படி அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இப்படி எதுவுமே எனக்கு என்ன சொல்றாங்க? வேண்டாம் வேண்டாம். ந தனம் ந ஜனம் ந சுந்தரி கவிதா அம்பா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனேஸ்வர். அப்ப என்னதான் சார் உனக்கு வேணும்? பவதா பக்தி அகைதுகி துவை, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த பக்தி சேவை மட்டும் போதுமானதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இங்க என்ன வந்துருச்சு? சாரமான விஷயம் கிடைச்சிருச்சு. என்ன சாரமான விஷயம்? இது ஒன்னே ஒண்ணுதான், எதையும் எதிர்பார்க்காத பக்தி. இந்த ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிட்டா என்ன ஆயிடும் நம்மளுக்கு? அடுத்தடுத்த அடுத்த லெவல் வந்துடும். என்ன வரும்? பணத்தை எதிர்பார்க்க மாட்டோம், பதவி எதிர்பார்க்க மாட்டோம், சந்தோஷம் எதிர்பார்க்க மாட்டோம், பேர் எதிர்பார்க்க மாட்டோம், மரியாதை எதிர்பார்க்க மாட்டோம். இதனால என்ன வரும்? தானாகவே நமக்கு பணி வர ஆரம்பிச்சிடும், சகிப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். இதனால என்ன வரும்? நம்மளுக்கு நாமத்துல ருச்சி வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன ஆகும்? பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். இது நாலாவது ஸ்லோகம். அஞ்சாவது ஸ்லோகம் என்னது? ஐநந்த தனுஞ்சா கிங்கரம் பதிதம்மா விஷமே பவாம்புதோ கிருபயா தவ பாத பங்கஜ சிததோலி சதிருஷம் விசிந்தய. இங்க கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் மூடு கொண்டு போயிட்டார். அடுத்தது பகவான் கிட்ட நேரடியாக பேச ஆரம்பிச்சிட்டார். கிருஷ்ணா அவன் பாதத்துல வச்சுக்கோ, நான் எப்படியும் அந்த உலகத்துல கீழே விழுந்துட்டேன். நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரத்தோட அர்த்தமே இதுதான். ஹரே கிருஷ்ண மந்திரம்னா என்னது? கிருஷ்ணா நான் என்ன பண்ணிட்டேன், இந்த உலகத்துல தெரியாம விழுந்துட்டேன். எப்படி விழுந்தேன்னு தெரியல எனக்கு. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு. என்ன ஆசை இருக்கு? உங்ககிட்ட வரணும்னு ஆசை இருக்கு. ஆனா என்ன பண்ண, எப்படியாவது உங்ககிட்ட கூட்டிட்டு போயிட்டு கிருஷ்ணன் என்ன பண்றோம்? கிருஷ்ணன்ட்ட பிரார்த்தனை பண்றோம். அடுத்த ஸ்லோகம் என்னது? அதான் சொல்லியாச்சு. ஐனத தனுஜ கிங்கரம் பதிதம்மா விஷமே பவாமுதோ கிருபயா தவ பாத பங்கஜ சிததோலி சதிருஷம் விசிந்தய நயனம் கலதஸ்ருதாரய வதனம் கத்கதயா ருத்தயா கிர புலக நிச்சிதம் வபுகதா தவ நாம கிரகணே பவிஷ்யதி.
அப்பதான் சொல்றாரு, இப்படிப்பட்ட நிலைமையில ஒருத்தர் என்ன பண்றாரு, இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொன்னா என்ன ஆகுதான், கண்கள்ல இருந்து தண்ணீர் தார தாரையா கொட்ட ஆரம்பிக்கும். நயனம் கலதஸ்ருதாரயா வதனம் கத்கத ருதயாகிற. வாய் பேசும்போது என்ன ஆகுது, தொண்டை தழு தழுக்கு ஆக ஆரம்பிக்குது. புலக்கயிர் நிச்சிதம் வபூ கதா, உடம்பெல்லாம் மெய்சிரிக்க ஆரம்பிக்குது. தவ நாம கிரகணே பவிஷ்யதி, தவ நாம கிரகணேன்னு சொல்லி சொல்றாரு. நாமத்தை சொன்னா போதுமா, 16 மாலை முடிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு முறை ஹரே கிருஷ்ணன் சொன்னா என்ன ஆயிடுது, அவனுக்கு உடம்புல இந்த அஷ்ட விகாரங்கள் வர ஆரம்பிக்குது. தவ நாம கிரகணே பவிஷ்யதி. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது எப்படி தெரியுமா ஒரு பக்தன் இருப்பான், பிரபு எனக்கும் வரும் பிரபு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் அந்த மாதிரி செய்யறவங்க இருக்காங்க. நீங்க பெங்கால்ல போயிட்டீங்க அப்படின்னா இப்படி நிறைய சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு. அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஹரே கிருஷ்ண மந்திரம் பாடும்போது பயங்கரமா அழுவாங்க. ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போவாங்க. ஒரு மந்திரம் 10 நிமிஷம் பாடுவாங்க. அப்படியே கண்ணுல இருந்து பயங்கரமா தண்ணி ஒழுவும், கீழே உருண்டு பரலுவாங்க, எல்லாம் செய்வாங்க. நரசிம்மா சிரிக்கல என்ன அவங்க பயங்கரமா அங்க வந்து அழு அழுன்னு அழுவாங்க கிருஷ்ணனுடைய மந்திரம் சொல்லிட்டு. இன்னைக்கு காலைல தான் அந்த வீடியோ பார்த்தேன் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தூய பக்தர்களோன்னு நினைச்சிருவீங்க. அப்படி அழு அழுன்னு அழுகுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அழுவலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றேன். உண்மையாலுமே ஒருத்தனுக்கு அழுகுறேன் அப்படின்னா அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்லோகம் சொல்றேன். என்ன அடுத்த ஸ்லோகம்? யுகாயுதம் நிமிக்ஷேன சக்ஷுஷா பிராகுசாயுதம் சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரகேனமே. பகவானை விட்டு அவங்கள என்ன பண்ண முடியாது, ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்கவே முடியாது. ஒருத்தனை மூக்க மூடிட்டு உயிரோட இருறான்னு சொன்னா எப்படி இருக்க முடியும்? அவனால மூச்சு விடாம இருக்க முடியாது. வாய் திறந்து இருக்கா அப்படி கிடையாது, மூக்கு எல்லாத்தையும் அடைச்சிடணும் இல்லையா, நல்லா மூக்கெல்லாம் அடைச்சிட்டு உயிரோடுறான்னா இருக்க முடியாது. அது போல ஒருவனுக்கு பக்தி சேவை கிடைக்கல என்ன பண்ண முடியாது, பக்தனால இருக்க முடியாது. ரொம்ப சஃபகேட்டிங்கா இருக்குமா அவனுக்கு. பக்தனுக்கு என்னைக்குமே அபக்தர்களுக்கு மத்தியில இருந்தா அவனுக்கு எப்படி இருக்கும், சஃபகேட்டிங், அங்க இருக்கவே முடியாது. பக்தர்கள் எப்படி போய் அபக்தர்களுக்கு மத்தியில வேலை செய்யறாங்க அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். ஏன்னா ஒன்ஸ் பக்தியை நம்ம ருசிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ண முடியாது, நம்மளுக்கு அபக்தர் கூட போய் சங்கம் எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த கதை சொல்றாங்க இல்லையா, ஒரு பெரிய காட்டு தீ பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த காட்டுத்துல எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கு. நடுவுல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல என்ன பண்ணுது, ஒரு யானை போய் நடுவுல போய் நின்னுக்குச்சு. நின்னுட்டா சுத்தி என்ன இருக்கு, எல்லாமே தீ எரிஞ்சிட்டு இருக்கு. நடுவுல யானை மட்டும் எப்படி இருக்கு, நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு உட்காந்துட்டு இருக்கு. இப்ப அந்த யானை என்னைக்காவது நினைக்குமா வெளில போனா நினைக்குமா? எரிஞ்சிட்டு இருக்கும்போது நினைக்கவே நினைக்காது. ஏன் வெளில போனா சுட்டுடுமே, உள்ளே தான் இருக்கும். அதே போலதான் பக்த சங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பக்தி சேவையில் ஈடுபட்டதுக்கு அப்புறம் ஒருவன் மறுபடியும் வெளில போகணும் அப்படின்னா அப்படி சுடுமா, ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்படிதான் அங்க சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, ஒன்ஸ் நம்ம ஆன்மீகத்தை சுவைச்சிட்டோம் அப்படின்னா என்ன பண்ண முடியாது, நம்மளால பௌதிகத்துக்கு போகவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. கடைசி ஸ்லோகம் என்னது?
ஆஸ்லிஷ்ய வா பாதரதாம் பினஷ்டு மாம் அதர்சனாத் மர்மஹதாம் கரோத்து வா யதா ததா வா விததாது லம்பட்டோ மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ. கடைசியில முடிச்சிட்டாங்க. சரி, மேல இருக்கிறதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் இருக்கோ இல்லையோ, இந்த குணா கடைசியில ஃபாலோ பண்ணுங்க. என்னது? என்ன ஆனாலும் பகவானை மட்டும் விட்டுறாதீங்க. என்ன ஆனாலும் பக்தி சேவை மட்டும் விட்டுறாதீங்க. என்ன ஆனாலும் பக்த சங்கத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா கஷ்டங்கள் வரும். எதுல கஷ்டங்கள் வரும்? பக்தி சேவையிலே கஷ்டம் வரும். கோயிலுக்கு வந்தாவே பெரிய கஷ்டம் இருக்கும் இல்லையா? பிரபு, நான் என்னமோ நினைச்சிட்டு வந்தேன், இங்க வித்தியாசமா இருக்கா பிரபு, இங்கேயே நிறைய பிரச்சனை இருக்கும் போல இருக்க பிரபு. எல்லா இடத்துலயும் இருக்கும். நான் முதல் முதல்ல இஸ்கான் கோயிலுக்கு போகும்போது எனக்கு கிடைச்ச இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். எப்படி பிரபுபாதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ அது போல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். நான் ஃபர்ஸ்ட் ஒரு இஸ்கான் டெம்பிளுக்கு போனேன் சேலத்துல. அங்க சொன்னாங்க, இஸ்கான்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க, ஆனா ஒரு விஷயம், நீங்க என்ன பண்ணக்கூடாது, இஸ்கானை விட்டு என்னைக்கும் வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இன்னும் உள்ளே வரவே இல்லையேங்க, இப்போ வந்து சொல்றீங்களே. ஆரம்பத்துல சொன்னாங்க, எனக்கு புரியவே இல்லை. அப்ப புரியல, இப்ப நல்லாவே புரியுது இல்லையா? ஏன்னா எல்லா இடத்துலயும் கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிடக்கூடாது. Material life is impossible. Prabhupada சொல்லுவார், spiritual life is difficult. Difficult தான் கண்டிப்பா, but material life is impossible சொல்லி சொல்லிட்டார் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணலாம், டிஃபிகல்ட்டா இருந்தாலும் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருக்கிறதா.